Welcome to marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மேச ராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு ஆண் பெண்ணுக்கு வந்து எந்த ராசியினர் பார்த்தீங்கன்னா திருமணத்தில் வந்து பொருத்தம் தரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ மொதல் மேஷம் மேஷம் பார்த்தீங்கன்னா நான் தவிர்த்துடுறேன். அடுத்து ரிஷபத்தில் வந்து சொல்கிறேன். ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டு மூணு நான்காம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட வந்து மேச ராசி கார்த்திகை ஒன்றாம் பாதத்துக்கு சேரவே சேராது. அதே மாதிரி ரிஷபத்தில் ரோகிணி நட்சத்திரம் சேராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் மிருகசீசம் ஒன்று ரெண்டு பாதமும் பார்த்திங்கன்னா துளி கூட சேராது. மொத்தத்துக்கு பார்த்திங்கன்னா ரிஷபம் வந்து மேஷம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்துக்கு துளி கூட பார்த்திங்கன்னா திருமணம் பொருத்தம் இல்லைன்றது தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் மிதுனம்ல பார்த்திங்கன்னா மிருகசீசம் மூன்று மூன்றாம் நான்காம் பாதங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மீடியமாக தான் சேரும். ஸோ பெரிய லெவலில் பொருத்தம் இல்லை. ஆனால் மிதுனம் திருவாதிரை பார்த்தீங்கன்னா துளி கூட பொருத்தம் இல்லை. அதே மாதிரி மிதுனம் புனர்பூசம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட பார்த்தீங்கன்னா பொருத்தமே இல்லை. கடகத்தில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் நான்காம் பாதம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். ஸோ கட்டாயப்படுத்தி சேர்த்து வைக்கிறன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்ல, லவ் பண்ணிட்டாங்க சேர்த்து வச்சிடலாம்ன்ற மாதிரி அந்த மாதிரி சேர்த்து வச்சா இருக்குது. கடகத்தில் பூசம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும், அவ்வளோதான். ஆயிலியம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். சிம்மம் மகம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். சிம்மம் பூரம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. சிம்மம் உத்திரம் ஒன்றா பாதம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. அதே மாதிரி கன்னி உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. கன்னியில் அஸ்தம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். சித்திரை ஒன்று ரெண்டு கன்னியில் பார்த்தீங்கன்னா சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. ஸோ துலாம் பார்க்கலாம். துலாம் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும் மேஷம் கார்த்திகை நட்சத்திரோட. அதே மாதிரி வந்து துலாத்தில் சுவாதி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். துலாத்தில் பார்த்தீங்கன்னா விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா விசாகம் நான்காம் பாதம் துளி கூட சேராது. ஆனால் விருச்சிகத்தில் அனுஷம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். ஸோ நல்லா பொருத்தம் இருக்குது. விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா கேட்டையும் நல்லா சேரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு பொருத்தம் வந்துடும். தனுசு ராசி பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். பூராடம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. அதே மாதிரி உத்திராடம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதமும் துளி கூட சேராது. மகர ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திரம் ரெண்டு மூணு நான்காம் பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. திருவோணம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. அதே மாதிரி மகரத்தில் ஆவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். கும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆவிட்டம் மூன்று நான்கு பாதம் பார்த்தீங்கன்னா நல்லா சேரும். அதே மாதிரி கும்பத்தில் சதயம் பார்த்தீங்கன்னா நல்லா ரொம்ப நல்லா சேரும். கும்பத்தில் பார்த்தீங்கன்னா பூராடத்தி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. மீனத்தில் பார்த்தீங்கன்னா பூராடி நான்காம் பாதம் பார்த்தீங்கன்னா துளி கூட சேராது. மீனத்தில் பார்த்தீங்கன்னா உத்திராடத்தி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். ரேவதி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேரும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.